இந்த குட்டுவோட அப்பா எப்ப பார்த்தாலும் எதுக்குடோ இவ்ளோ நைட் ட்ரெஸ் வாங்கி குமிக்கிற அப்படின்னு கேட்டுட்டே இருப்பாரு. நானும் பெருசா வெளியில போறது இல்ல, அப்புறம் வேலைக்கும் போறது இல்ல. இதுல எங்கிட்ட விதவிதமா ட்ரெஸ் எல்லாம் வாங்கி போடுறது. நான் அதிகமா வீட்டுல மட்டும் தான் இருக்கேன். வீட்டுல இருந்தா என்ன பண்ணுவோம், இந்த நைட் ட்ரெஸ்களை தான் போடுவோம். எப்பவுமே டி ஷர்ட் மட்டுமே வாங்குறேமே, கீழே பாட்டம்க்கு வேணும் இல்லையா பேண்ட்னு சொல்லிட்டு தான் ஆர்டர் பண்ணிருந்தேன். இந்த மூணு நைட் பேண்டோட ரேட்டுமே வெறும் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். நம்ம வெளி ஷாப்ல எல்லாம் போய் வாங்கி பார்த்தோம்னா ஒரு பேண்ட் மட்டுமே குறைஞ்சது ஒரு டூ பிப்டி ருபீஸாவது இருக்கும். ஆனா மீஷோல இந்த ஒரு நைட் பேண்டோட பிரைஸ் மட்டும் ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்ட தான் வரும். மெட்டீரியலுமே நல்லா சாஃப்டா இருந்துச்சு. காட்டன் பிளெண்ட்ல கொடுத்திருந்தாங்க. ஹிப் கிட்ட நல்லா எலாஸ்டிக் டைப்ல கொடுத்திருக்காங்க. நான் வந்துட்டு எம் சைஸ் தான் வாங்கியிருந்தேன். நான் கொஞ்சம் ஷார்ட்டா இருக்கனால ஃபுல் பேண்டா இருக்கு. ஆனா ஆக்சுவல் சைஸ் வந்துட்டு த்ரீ ஃபோர்த் தான். கீழயுமே நாட் கொடுத்திருந்தாங்க. அதுதான் கொஞ்சம் ஸ்டைலாவும் கூட இருந்துச்சு. மூணு பேண்ட்டுமே நல்லா கலர்ஃபுல்லா இருக்கு. ஃபிளவர்ஸ் அப்புறமா லீஃப் எல்லாம் வச்சிருக்கு. நம்ம வெளியில போறப்ப கூட ஒரு டி ஷர்ட் போட்டு இந்த பேண்ட் போட்டுக்கலாம். எல்லா டி ஷர்ட்டுக்குமே பேரப் பண்ணி போடுற மாதிரி தான் இந்த மூணு பேண்ட் வாங்கி. உங்களுக்கு இந்த நைட் பேண்டோட லிங்க் வேணும்னு லிங்க் கன் பண்ணுங்க. இல்லைன்னா இந்த ரீலை எனக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம என்ன ஃபாலோ பண்ணிடுங்க.